அடுத்ததாக கரூர் நயன் கிளப்பினுடைய தலைவர் திரு செல்வராஜ் அவர்களை குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ரோட்டரி சங்கம் தஞ்சாவூர் கிரானரியின் தலைவர் ரொட்டரியன் ராம் சந்திரபோஸ் அவர்களை குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக தஞ்சாவூர் செயின்ட் ஜோசப் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தாளாளர் அருட்சகோதரி ஞானகண்ணன் அவர்களை குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக வேந்தர் தொலைக்காட்சியின் அன்னையர் தின சிறப்பு பட்டிமன்ற நடுவர் திருமதி சபரிமாலா ஜெயகாந்தன் அவர்களை குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவங்கி வைத்த சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்கிறோம். இவருக்கு இந்த விருதினை வழங்குவதற்கு ஈரோட்டில் இருந்து போலியோவால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட 5000 பெற்றோர்கள் அவர்களை உற்சாகமான கரங்களோடு மேடைக்கு அழைக்கிறேன். உன்னால் முடியும் என்று இவர்களை போன்ற இளைஞர்கள் இந்த உலகத்திற்கு இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் என்னுடைய தமிழ் குடும்பங்களின் பண்பாடு உலகறிய உயர்ந்து கிடக்கிறது. ஒரு உற்சாகமான நெகிழ்ச்சியான தருணம். அன்னை ஆனந்தி அவர்களும் ஆசிரியர் லோகநாதன் அவர்களும் இந்த அரங்கத்திற்கு வந்து இந்த அன்னையர் தினத்தை புனிதப்படுத்தி இருக்கிறார்கள். இதோ இந்த உற்சாகமான கரவொலி, நாளைய இந்திய குடிமக்கள் உலகத்தில் வரலாறு என்று வேந்தர் டிவியின் வாயிலாக உலகத்திற்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. இப்போது அன்னை ஆனந்தி அவர்களுக்கு லோகநாதன் அவர்கள் தன்னம்பிக்கையால் 5000 பெற்றோர் இழந்த அனாதை பிள்ளைகளை தத்தெடுத்து வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய லோகநாதன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி விருதினை வழங்குகிறார். இந்திய இளைஞர்கள் உலகத்தின் இளைஞர்களாய் மாறிக்கொண்டிருக்கும் தருணம் இது என்று சொல்லாமல் சொல்லும் இந்த உன்னத தருணத்தை வேந்தர் டிவி மிக பெருமையோடு இந்த உலகத்திற்கு வழங்குகிறது. அன்னை ஆனந்தி என்ற தமிழகத்தின் அன்னை தெரசாவின் செய்யும் இந்த சிறப்பு உண்மையிலேயே உலகுள்ளவரை நிலைத்திருக்கட்டும். என் தாய் தமிழ்நாடு அன்பாலும் கருணையாலும் உயர்ந்து விளங்கட்டும் என்று சொல்லும் உன்னதமான தருணம். பொன்னாடை போர்த்தி இந்த விருதை அவர்கள் வழங்கும் ஒரு உன்னதமான தருணம். நீங்கள் கலங்காதீர்கள், உங்கள் மகன் கலங்குகிற உலகத்திற்கே சமாதானம் சொல்லும் உன்னத பிள்ளையாக வளர்ந்திருக்கிறான் என்பதை உங்களுக்கு இந்த அரங்கத்தில் நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். என்ன ஒரு அற்புதமான ஒரு தருணம் பார்த்தீர்களா? பிள்ளை பேர் வேண்டும் என்று தவமிருந்த ஒரு அன்னை, போலியோவால் பாதிக்கப்பட்ட ஒரு உன்னத மகனை உலகத்திற்கு கொடுத்த லோகநாதன் அவர்களுடைய அன்னைக்கு அன்னையர் தின சிறப்பு விருதை வழங்குகிறார். ஒரு உற்சாகமான நிகழ்ச்சியான தருணம். உண்மையிலேயே இந்திய குடும்பங்களை நினைத்து நாம் பெருமைப்படுவோம்.
தெரியும். அன்பு காட்ட அம்மாவும், வழிகாட்ட தந்தையும், சண்டையிட தங்கையும், விளையாடுவதற்கு தம்பியும், பாதுகாக்க அண்ணனும், உதவிக்கு அக்காவும், கண்டிப்பதற்கு சித்தப்பாவும், அதட்டுவதற்கு பெரியப்பாவும், நிழல் போல இருக்கும் மாமாவும், கண் போல காக்கும் அத்தையும், தோள் கொடுக்க சின்னம்மாவும், அரவணைக்க அண்ணியும், அக்கறை காட்ட பெரியம்மாவும், கற்றுக் கொடுக்கும் மனப்பான்மை ஒரு தந்தை தன் மகன் மீது காட்டும்.
இன்றைக்கு அன்னையர் தினம். இந்த அன்னையர் தினம் என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு அன்னையர் தினம். ஏனென்றால் முதன் முதலாக குழந்தையை ஈன்று முதல் அன்னையர் தினத்தை கொண்டாடுகிற ஒரு பாக்கியத்தை இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான்.
அருமை அருமை
அப்படிப்பட்ட அற்புதமான அன்னையர் தினத்தன்று வேந்தர் தொலைக்காட்சியின் வாயிலாக அன்னையர் தின பட்டிமன்றம் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
பிறகு எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, இயற்கை உணவை சாப்பிடக்கூடிய ஒரு குடும்பங்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. கூழ் குடிக்கக்கூடிய இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. குளிர்பானங்களை தவிர்த்து இளநீரை அருந்தும் இளைய சமுதாயம் அதிகரித்திருக்கிறது என்றால் எங்களுடைய பண்பாடு மீண்டும் வளர தொடங்கி இருக்கிறது அல்லவா?
செருப்பாய், இதுவரை நீ இருந்தது போதும் செருப்பாய். உன்னத கவிஞனின் பொன்னடிகளை தொட்டு துவங்குகிறேன். அவையோர் அனைவருக்கும் அடியனின் அன்பு வணக்கம்.
அருமை அருமை அருமை.
வேந்தர் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்னையர் தின வாழ்த்துக்களை சொல்லி, நடுவர் அவர்களே,
ம்
இந்த பண்பாடு இருக்கிறதே பண்பாடு, அது இந்த அணியில உள்ளவங்களுக்கும் எங்க அணியில உள்ளவங்களுக்கும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் தெரியும்.
ம் ம்
சர்க்கரையும் உப்பும் எப்படி பார்ப்போரின் கண்களுக்கு வெள்ளையாக தெரிகிறதோ அது போலதான் இவங்க ஒரு 3 பேர் ஓடுனாங்க. நான் அந்த மூணாவது ஓடுறவர் போய் பிடிச்சி ஏங்க ஓடுறீங்க அப்படின்னு கேட்டேன்.
ம்.
உடனே சொன்னாரு, எனக்கு முன்னாடி 2 பேர் ஓடிட்டு இருக்காங்க, அதனால நான் ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு. சரி, அப்ப ரெண்டாவதா போறவங்க கேட்போம், ரெண்டாவதா போறவங்க பிடிச்சி நீங்க ஏங்க ஓடுறீங்க அப்படின்னு, எனக்கு முன்னாடி ஒருத்தர் ஓடிட்டு இருந்தா அதனால நான் ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. சரி, எல்லாத்துக்கும் காரணம் நான் முதல்ல ஓடுறதுதான் சொல்லி முதல்ல ஓடுறது போய் நீங்க ஏங்க ஓடுறீங்க அப்படின்னா, எனக்கு பின்னாடி ரெண்டு பேர் ஓடியாந்துட்டு தான் அதனால நான் ஓடிட்டு இருக்கேன். இவங்க 3 பேர் இப்ப சொல்ல வந்திருக்கிறது அப்படிதான் தெரியுது. என்னுடைய எப்படி நீங்க பண்பாட்டை மீட்டு எடுத்துட்டா பண்பாட்டை வளர்த்துட்டு இருந்தீங்க? அதுவும் சில பேர் சொல்றாங்க,
கௌசல்யா வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம்னு கை தட்டினீங்க, காலேஜ்ல வர வேண்டியது இவர் பேசும்போதும் கை தட்டுறீங்க. இப்ப வளருதுன்னு சொல்றதா தளருதுன்னு சொல்றதா ரெண்டுக்கும் கை தட்டுறீங்க. உங்களை என்னன்னு சொல்றதுன்னு இப்பதான் யோசனை. நல்லா நல்லா வருவீங்கப்பா, எல்லாரும் நல்லா வருவீங்க. இதுக்கும் கை தட்டுதா? சிறப்பு.
இல்ல இந்த காலத்தில் பண்பாடு வளர்கிறது. அதாவது நாங்கள் ஒற்றை பாடலின் மூலமாக ஜல்லிக்கட்டில் பண்பாட்டை வளர்த்து விட்டோம். அது என்ன பாட்டுன்னு உங்களுக்கே தெரியும். அந்த பாட்டின் மூலமாக நாங்கள் ஜல்லிக்கட்டை வளர்த்துட்டோம். நான் கேட்கிறேன், பிச்சை பெற்று முன்னு வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும், பிச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்துவிட்ட போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று என் பாட்டன் பாரதி சொல்லிய ஒரு வராத வீரமும் எழுச்சியும், தூங்கும் புலியை பறைவன் எழுப்பின தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் என்று என் பாட்டன் சொல்லிய போது வராத வீரமும் எழுச்சியும், கொலைவாதினை எழுதாத கொடியோர் செயலறவே இந்த வாதிரி ஒரு தாமதம் உடனே வெளி தமிழா என்று என் முப்பாட்டன் சொல்லிய போது வராத வீரமும் எழுச்சியும் கேவலம். இப்போ வந்து ஒரு பாட்டையை பண்பாட்டை வளர்த்துருக்குது. அதான் இவங்க பேசுறத பார்த்தா கேட்கிறவன் கேன பயலா இருந்தா தென்னிந்தியா தண்ணியே தெருமாகோலான தேக்குவாங்க.
யார் அப்டேட் ஆயிருக்காங்கன்னு இப்ப தெரியுது.
நடுவர் அவர்களே, உண்மையிலே பண்பாடு பண்பாடுங்கிறீங்களே, உண்மையிலே அன்னைக்கு ஒருத்தர் இறந்தா 1008 சடங்கை பண்ணி முளைக்கிறது பருத்தின்னு அவனுக்கு தெரியாதது முன்பாகவே அந்த பருத்திலிருந்து நூலெடுத்து ஆடை மீது மானத்தை மறைத்தவன் மர தமிழன், மர தமிழச்சி. ஆனா இன்னைக்கு மாடர்ன் கல்ச்சர் என்கின்ற பேர்ல மானம் கெட்டு திரிகிறோமே. அது ஒரு அழகா ஒரு கருவியில் இருக்கிற குழந்தை தன்னுடைய அம்மாவுக்கு சொன்னதா ஒரு கவிஞன் சொன்னான். அன்னைக்கு காவேரியோ கரை புரண்டு ஓடும்போது, காஷ்மீரில் அமைதியோ கூடும்போது, ஜீன்ஸ் எல்லாம் புடவையாக மாறும்போது, என் ஜீன் எல்லாம் தமிழ் பண்பாடு ஊறும்போது, ஈன்றெடுக்க ஆசைப்படு என்னையே, அதுவரை உன் கருவிலேயே காத்திருக்கிறேன் அன்னையே. இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழல்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா இங்க பண்பாடு எங்க இருக்கு நான் கேட்கிறேன். முன்னாடியெல்லாம் காதல் என்பதாக மாறிவிட்டது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு குடும்பத்திலிருந்து கிடைக்க முடியாத ஒரு அன்பை ஒரு ஆண் பெண்ணிடமும் ஒரு பெண் ஆணிடமும் எதிர்பார்ப்பதன் உச்சகட்ட வெளிப்பாடு தான் அந்த காதல். அதன் கிடைக்காத உச்சகட்ட வெளிப்பாடு தான் பல அறிவால் வீச்சுகளும் ஆசிட் வீச்சுகளும்.
உங்க காலேஜுங்கவும் நிறுத்தாம கை தட்டுறீங்க.
வருவோருக்கெல்லாம் உணவளிக்கும், வாழ்வோருக்கெல்லாம் வளம் செழிக்கும், கலை இலக்கியத்திற்கெல்லாம் சிவப்பு கம்பளம் விரிக்கும், ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ஆதரவளிக்கும், சொன்னாலே தமிழ் மணக்கும் தஞ்சாவூர் மண்ணுக்கு என் முதல் வணக்கம்.
அருமை அருமை.
வேந்தர் தொலைக்காட்சியின் வாயிலாக கஞ்சா புகையிலே காணாமல் போன இளைஞர்களுக்கு மத்தியில் கரைவெட்டியின் காலை பார்ப்பதற்காகவே தன்னுடைய வாழ்க்கையை காணலாக்கிய இளைஞர்களுக்கு மத்தியில், வெங்காயத்தோல் சேலை பார்த்து காதல் செய்யும் இளைஞர்களுக்கு மத்தியில், சாட்டை எடுத்து நாட்டை திருத்தி என வாய்மொழியை தனக்குள்ளே புதைத்துக் கொண்டு வாழக்கூடிய இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய தன்னுடைய சிந்தனை பேச்சால் சிகரம் தொட வைக்கும் அற்புதமான பேச்சாளர் இன்றைய பட்டிமன்றத்தினுடைய நடுவர் திருமதி சபரிமாலா ஜெயகாந்தன் அவர்களை வணங்கி மகிழ்கிறேன்.
நீங்க தான்ப்பா இப்ப பேசுனதுலே சிறப்பா பேசு.
பெருமக்களையும் வணங்கி மகிழ்கிறேன். குடும்பங்களில் பண்பாடு வளர்கிறது என்பதற்கு இந்த மேடை ஒரு உதாரணம்.
எப்படி
ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு மேடையில் வீட்டிருக்கக்கூடிய நடுவர் அவர்கள் இந்த நடுவர் பொறுப்பினை ஏற்பதற்காக முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். பெண்கள் எல்லாம் பொதுவாக பொட்டு வைப்பாங்க. பாத்தீங்களா நடுவர் அவர்களே? எல்லாருமே பெண்கள் எல்லாம் பொட்டு வைப்பாங்க, சிகப்பு நிற பொட்டு வைப்பாங்க. நெத்தியிலலாம் திருமணமான பிறகு நெத்தியில இந்த இடத்துல வகுதுல சிவப்பு நிற பொட்டு வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு பொட்டு வைப்பாங்க சிவப்பு கலர்ல. எதுக்காக வைக்கிறாங்க தெரியுமா நடுவர் அவர்களே?
சொல்லுங்க. நீங்க சொல்லி கேட்கறதுல எனக்கு ஒரு ஆனந்தம். நீங்களே சொல்லுங்க.
ஏன் என்று சொன்னால், தன்னுடைய உடம்பிலே 2 முறை சிவப்பு ரத்தங்களை பார்க்கக்கூடிய இந்த பெண்கள் அந்த ரத்தங்களை கண்டு பயப்படக்கூடாது என்பதற்காக விவரம் தெரிந்த வயதிலிருந்து பண்பாடு கலாச்சாரம்னா தளர்ந்து எப்படி பேசுறாங்க நடுவர் அவர்களே. நடுவர் அவர்களே, இந்த மாதிரி குடும்பத்துக்காக பணத்தை அனுப்புவோம் நடுவர் அவர்களே. ஆனா குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டா அப்பாவுக்கு உடம்பு முடியலனா உடனே அடிச்சு முடிச்சு ஓடி வர அந்த பையன், இதெல்லாம்.
கலாச்சார சீரழிவாகவும் இருக்கக்கூடிய இந்த சமூக பட்டிமன்ற சூழ்நிலையிலே கலாச்சாரம், பண்பாடு என்று இந்த சமூகத்திற்கு ஒரு புதிய அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இளைஞர்களின் நடுவர் சபரிமாலா அக்கா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக், ஒரு மனிதன் சந்தோஷத்தையும் பெருமிதத்தையும் எந்த மொழியில வேணாலும் சொல்வான் நடுவர்களே. ஆனா அவனுடைய காலில் ஒரு கல்லை தூக்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ அம்மானு தன்னுடைய தாய்மொழியில மட்டும்தான் துக்கத்தை சொல்ல முடியும். அதுபோலதான் நடுவர் அவர்களே, என்னுடைய வெற்றியிலும் என்னுடைய புகழ்ச்சியிலும் 1000 உறவுகள் என்னோடு சொந்தம் கொண்டாடலாம். ஒருவேளை நான் தோற்று போனால், நான் அவமானப்பட்டு போனால், இந்த சமூகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டால் என்னை காப்பதற்கு என் தாய்மொழி காத்திருக்கிறதே, அந்த அன்னைக்கு என்னுடைய அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
விவேகானந்தர் ஒரு கப்பல் பயணம் ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்காரு. அப்ப சக பயணிகள் கேட்கிறாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மத துறவி விவேகானந்தர் அவர்களே, உங்கள் தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் தான் இங்கிலாந்துக்காரன் கொள்ளையடிச்சுட்டு போயிட்டானே, எப்படி நீங்க 100 பேர் இருந்தா இந்த தேசத்தை வளர்த்து காமிக்கிறேன்னு சொல்றீங்களே, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டாங்க நடுவர்களே. விவேகானந்தர் உடனே அந்த கூட வந்த துறவிகள்லாம் பார்த்து சொன்னாரு, துறவிகளே, எங்கள் தேசத்தில் இருக்கக்கூடிய கோகினூர் வைரங்களை கூட இங்கிலாந்து மகாராஜா கொள்ளையடித்து போயிருக்கலாம். எங்கள் தேசத்தில் இருக்கக்கூடிய கல்வி வளர்ச்சியும் சமூக வரலாறு குடும்ப வரலாறும் பாஸ்குலானுக்கு போயிட்டு இருக்கீங்க. நடுவர்களே, நடுவர்களே, குடும்பம் கலாச்சாரம் ஒண்ணு எடுத்துட்டீங்கன்னா உடையை பத்தி சிந்திக்காம பேச முடியாது. உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன், இந்தியாவிலேயே ஒருவன் டர்பன் கட்டியிருந்தால் அவன் பஞ்சாப்காரன் என்று பார்த்த உடனே தெரியும். தலைக்கு மேல ஒரு டர்பன் கட்டியிருந்தா அவன் பஞ்சாப்காரன் தான் இருப்பான். நீ வைத்தால் ஆயுதம் என்று சொல்லி உள்ளே செல்லும் இதே சமூகம் அவர் ஒரு கத்தி வச்சிருப்பாங்க. பஞ்சாப் வைத்திருந்தாலும் அது கலாச்சாரமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த தேசத்திலே ஒரே ஒரு வேஷ்டி கட்டுவதற்கே சகாயம் போன்ற அதிகாரிகள் வேஷ்டிகள் தினம் கொண்டாடப்பட்டால் தான் வேஷ்டி கட்டுவோம் என்று ஒரு சமூகம் இருக்கிறதே. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் குடும்ப பாரம்பரியம் வளர்கிறதா? என் தமிழனை பார்த்து நான் சொல்ல விரும்புகிறேன், விவசாயி இந்த உலகத்தில உணவில்லாமல் போனது எவ்வளவு பெரிய வேதனையோ அதை விட மிகப்பெரிய வேதனை உலகிற்கே நாகரிகத்தை சொல்லித் தந்த என்னுடைய நெசவு தொழிலாளி பசியாலும் பட்டினியாலும் மரணம் அடைந்து கொண்டிருக்கிறானே. தயவு செய்து வாரம் ஒரு நாளாவது வேஷ்டி கட்டுங்கள், என்னுடைய நெசவு தொழிலாளியின் குழந்தைகள் ஆடை அணியட்டும். தயவு செய்து ஒரு கோடை விடுமுறை குழந்தைகளுக்கு எதுக்கு நடுவர்களே கோடை விடுமுறை? அந்த காலத்துல என்னுடைய காலம், அந்த காலம் சொல்ல ஒரு 5 ஆண்டு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்துச்சு. கோடை விடுமுறைனா கொண்டு போய் எங்க அம்மாச்சி வீட்டுல கொண்டு போய் விடுவாங்க. எங்க அம்மாச்சி அங்கே சுத்திங்க மாமான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டமே இருக்கும். அதுக்கான காரணங்கள் என்னன்னா, அங்க ஒரு புது நண்பர் இருப்பான். என்னுடைய கிராமத்துல போனீங்கன்னா அங்க ஒரு புது நண்பர் இருப்பான், புது உறவு இருக்கும். அது எதுக்காகனா, எப்போதாவது இந்த சமூகம் உன்னை தூக்கி எறிந்து விட்டால், இந்த சமூகம் உன்னை புறக்கணிச்சா மாமா.